அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையனைக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபீட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். நாங்கள் இப்போ எங்கே வந்துச்சுன்னா, நாங்கள் தாயிஃப் நகரத்துக்கு வந்தேன். நாங்கள் தாயிஃபுக்கு வந்து தாயிஃபில் இருந்து திரும்ப போகிற நேரம் அப்போ எங்களுக்கு இன்னொரு உம்ரா செய்யறதுக்கான ஒரு பாக்கியம் ஒன்று எனக்கு கிடைச்ச, அல்ஹம்துலில்லாஹ். அது அந்த உம்ரா எப்படி நாங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் அப்படி தான் கேட்டறிஞ்ச உலமாக்கள்கிட்ட. எப்படின்னு சொன்னா, இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் மீகாத் அப்படின்னு சொல்லிருச்சு ஒரு எல்லை ஒன்று நாங்கள் நீயத்து வச்சதுக்கு, அந்த நீயத்து வச்சதுக்கான எல்லை துல்ஹுலைஃபான்னு சொல்லி இருந்துச்சு. அடுத்தது நாங்கள் ஸ்ரீலங்காவிலிருந்து ஏசியாவிலிருந்து வர நேமுக்கு எலம்லம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ நாங்கள் இருந்துச்சு எந்த மீகாத்துன்னு சொன்னால் மீகாத் ஹைருன் மனாசில், மீகாத் ஹைரு மனாசில் அப்படின்னு சொல்லிய, மீகாத் ஹைரு மனாசில் அப்படின்னு சொல்லிய இந்த மீகாத்துல தான் இருந்துச்சு. சரியா? சைலு கபீர், அசைலு கபீர் அப்படின்னு சொல்லி போட்டுருச்சு. அப்படின்னு சொன்னா மீகாத்துகளில் பெரிய ஒரு மீகாத் இந்த மீகாத் தான். ஹஜ்ஜும் அந்த உம்ராலுக்கு வாரன்னு சொன்னால் பெரிய அளவிலாக இருச்சிய ஒரு மீகாத் தான் இந்த மீகாத். இப்போ நாங்கள் இந்த மீகாத்துக்கிட்டக்கு வந்து மீகாத்தில் அந்த இடத்துல நாங்கள் குளிச்சு இப்போ நாங்கள் தயாராகி எங்களோட இஹ்ராமையும் நாங்கள் அணிஞ்சு கொண்டு இப்போ இங்கிருந்து போக போகிற நீயத்தை வச்சுக்கொண்டு அப்போ எங்களுக்கு இங்கிருந்து போகணுன்னு சொன்னால் எங்களுக்கு இன்னொரு உம்ரா செய்யலும். நான் பார்த்தா வந்த பயணம் அப்போ எங்களோட வாப்பாட பேர்லேயும் ஒரு உம்ரா உண்டை செஞ்சுட்டு போகும் அப்படின்னு சொல்லி எங்களோட வாப்பாட பேரில் உம்ரா செய்யறதுக்கு நீயத்தை வச்சு நாங்கள் அந்த உம்ரா செய்யறதுக்கு போகிறோம். இன்ஷா அல்லாஹ் துவாக்களை சேர்த்துவங்க. எனக்கு இன்னும் ஒரு பாக்கியம் கிடச்சிருச்சு அல்ஹம்துலில்லான்னு சொல்லி நான் கட்டாயமாக அந்த உம்ராவையும் சீரும் சிறப்புமாக செய்யறதுக்குன்னு சொல்லி இருந்துச்சு இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் எஹ்ராத்துக்கு நீயத் உம்ராக்காக நீயத்து வச்சதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் உம்ரா செஞ்சு முடியுங்காட்டிலும் நான் எந்த ஒரு வீடியோ போடியதாக, எந்த ஒரு வீடியோ பதிவு போடியதாகவும் ஐடியா இல்லை. இன்ஷா அல்லாஹ் உம்ராவுடைய கடமை ஃபுல்லாக நிறைவு செஞ்சதுக்கு பிறகு நான் உங்களுக்கு வீடியோ பதிவு முடியுமான வரையில் நான் தரத்துக்கு பார்க்கேன். அடுத்து இன்னொரு விஷயம், நான் நின்று கொண்டு குடித்ததுக்கு நிறைய பேர் பேசியிருந்த நின்று கொண்டு குடிச்சிய அப்படின்னு சொல்லி உண்மையிலே ஜஸாக்குமுல்லா ஹைரன். நான் சில இடத்துல தவறிய நேரம் வழி தவறி போக போகிற வழி தவறிய நேரம் இந்த மாதிரி நீங்கள் சில விஷயங்கள் சொன்னடா அது நல்லதாக இருக்கும். நீங்கள் அப்படி சொன்னதால் நான் இன்னொரு விஷயம் கற்றுக்கொண்ட உண்மையாக எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். எந்த என்ன சொன்னடா, ஜம்ஜம் தண்ணி எந்த இடத்துலையும் நின்று குடிச்சாலும் இறைச்சி அவங்க எழும்ப தேவையில்லை, எழுந்து நிச்சயவங்க இறைச்ச தேவையில்லை ஜம்ஜம் குடிச்ச சிலைக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் மற்ற இடங்கள்ல எல்லாம் இருந்து குடிச்சோணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் எனக்கு இன்றைக்கு தான் அது தெளிவாக விளங்கினது. உண்மையிலே அந்த இடத்துல நான் இருந்து குடிச்சேன், நான் காரணம் சொல்ல தேவையில்லை. நான் அந்த இடத்துல நின்று கொண்டு தான் குடித்தது. அந்த இடத்துல தூசி அந்த ஒட்டக மந்தை இருந்து எனக்கு இருந்து கொண்டிருச்சிய ஒரு சூழல் அமையல்ல. இருந்தாலும் நான் அந்த விஷயத்தை நான் தவிர்த்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் இனிமேல் அந்த தவறுகளை ஈடுபடாத மாதிரி இருச்சியேன். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது வழி தவறியமாக ஹட்டம் வந்துருச்சுன்னா கட்டாயமாக கொமெண்ட்டில் ஏசுங்க. ஏன்னா இது கொமெண்ட்டில் திட்டியதில்ல, உண்மையிலே தெளிவுபடுத்தியது. இதால் பல பேருக்கு தெளிவுகள் கிடைச்சலாம். பாரக்கல்லாஹு ஃபீ. சந்திச்சோம் இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் உங்களுக்கான துவாக்களையும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். எனக்கு தவறின துவாக்கள் இருந்துச்சு நிறைய பேருக்கு, அந்த துவாக்களை நான் திரும்ப கேட்கறதுக்கான எனக்கு ஒரு பாக்கியம் மீண்டும் கிடைச்சிருச்சு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.